கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையை கேட்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பதால் உங்களை பார்க்கிறவங்க எல்லாம், உங்க குடும்பத்தை பார்க்கிறவங்க எல்லாம் நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததின்னு சொல்ல போறாங்க, குடும்பம்னு சொல்ல போறாங்க, உங்களை அப்படி வாழ்த்த போறாங்க. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 29வது வசனத்தை பாருங்க. நாங்கள் உம்மை தொடாமலும் நன்மையே உமக்கு செய்து உம்மோதே உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். 28வது வசனத்துல சொல்லி இருக்கிறார். அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம். இதுவரை அவனுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். நானும் சொல்றேன், இந்த வார்த்தையை கேட்க உங்களுக்கு கூட கர்த்தர் இருக்கிறார். பிரச்சனை வரும் பாருங்க. துறவத்தோடனா விதை விதைத்தான் 100 மடங்கு பலன். நீங்க எது செய்தாலும் 100 மடங்கு பலன். உங்க ஆசீர்வாதத்தை பார்த்து பொறாமப்படுறவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுவாங்க. துறவை வெட்டுனா ஏசேக்கு சித்தனா ரெண்டே போராட்டம், ரெண்டு போராட்டம் தூர்த்துட்டாங்க. ஒரு பிசினஸ் தொடங்கினா அழிச்சிடுவாங்க. ஆனா இனி அப்படி இல்லை. அடுத்த தொடங்கினா ரெகோபோத் தொடங்கி விட்டது. அழகா இருக்கு. வாக்குவாதம் பண்ண வரமாட்டாங்க. இனி உங்கள்கிட்ட சண்டை போடவே வரமாட்டாங்க. சபையிலையா இருந்தாலும் சரி, அலுவலகத்திலையா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடங்கள்லயா இருந்தாலும் சரி, கல்லூரியில எங்க இருந்தாலும் உங்கள்கிட்ட இனி சண்டை போட வரமாட்டாங்க. உங்களோட ஒப்பந்தம் பண்ண வருவாங்க. நீங்க சிலர் கேஸ் கொடுத்துருப்பீங்க நியாயத்துக்காக, அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தண்டனை உறுதி. எனக்கு தெரியும், ஒரு குடும்பம் எத்தனையோ லட்சங்களை இழந்தது. அந்த குடும்பம் கேட்கல கேஸ், உங்களோடு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. நீங்க இழந்து போக மாட்டீங்க, உங்கள்கிட்ட மீட்டு கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். 100 மடங்கு பலன் கொடுக்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். பெரிய ஜெயத்தை பெறுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நல்ல தகப்பனே, நன்மை நாளைக்காய் ஜெபிக்கிறோம். நீங்க எங்க கூட இருக்கிறதுனால் என்ன பார்க்கிறவங்க எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, உங்க கூட தான் கர்த்தர் இருக்கிறார் சொல்லுவாங்க. ஐயா, எங்க கூட தான் இருக்கிறீங்க, நாங்க எதுக்கு கவலைப்படல. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை நல்ல பிதாவே, ஆமென்.